Hi friends, welcome back to South India Fort. நான் உங்க செவிழாம். எப்படி இருக்கீங்க? நேத்து தினத்தந்தியில புது கவிதைகள் பல இருந்தது. பல இடத்துல இருந்து ப- அழகான புது கவிதைகள் நிறைய பேர் எழுதி அமைச்சிருந்தாங்க. அதுல என்ன ரெண்டு கவிதைகள் வந்து ரொம்பவே அட்ராக்ட் பண்ணுச்சு. அதுல ஏற்கனவே ஒரு கவிதை நீங்க பார்த்திருப்பீங்க. இன்னொரு கவிதை உங்களுக்காக நான் வந்து வாசிச்சு காட்டுறேன். மழை பிழை. மேகங்கள் உரச மின்னல்கள் பிரசவம், மேக பனிக்குடம் மேலும் பரவசம், பனிக்குடம் உடைந்து பரிசாக மழை படரவே தரிசு காடு மாறுகிறது பசுமை, மனிதன் வாழவே மரங்களை நடு, மறந்தும் அழிக்காதே அது மானிட பிழை. தியாகராஜன் புதுக்கோட்டையில இருந்து எழுதி அமைச்சிருக்காரு இந்த கவிதையை. ரொம்ப இந்த கவிதையில பார்க்க வேண்டிய விஷயம் அப்படின்னா கற்பனை வளம் தான். அதாவது ஒரு தாய் வந்து குழந்தையை வந்து பனிக்குடம் உடைந்துதான் பெற்றெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி மேக பனிக்குடங்கள் உடைந்து ப- பரவசமாக வந்து மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஒரு கற்பனை வளம் நிறைந்த ஒரு கவிதையாக இருக்க முடியும்ல. அதே மாதிரி ஒரு புது வார்த்தை மேக பனிக்குடம் அப்படின்ற ஒரு புது வார்த்தையும் இதுல வந்து பிறக்கப்பட்டு இருக்கிறது. மனிதன் வந்து மழையை வந்து கா- பாதுகாக்கணும். மழையை பாதுகாக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட நிலங்களை பாதுகாக்கணும். நிலங்களை பாதுகாக்கணும்னா மர மர வளங்களை வந்து நம்ம வெட்டக்கூடாது. நம்மளோட டெக்னாலஜிக்காக மர வளங்களை வெட்டக்கூடாது அப்படின்றத ஒரு அழகான கற்பனையோட ஆழமாக சொல்லியிருக்காரு. இப்படி ஒரு கவிதை எழுதுற அவருக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுகள் நம்ம சேனல் மூலமா தெரிஞ்சுக்கணும். மேலும் இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் கமெண்ட் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.